Simply Divine music சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது லலிதா சஹஸ்ரநாமம். ஹயக்ரீவருக்கும் சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான அகத்திய மாமுனிக்கும் இடையே நடக்கிற ஒரு சம்பாஷணையாக லலிதா திரிபுரசுந்தரியின் ஆயிரம் நாமங்களை சொல்வதுதான் லலிதா சஹஸ்ரநாமம். இது பிரம்மாண்ட புராணத்துல இடம்பெற்றிருக்கு. லலிதா சஹஸ்ரநாமத்துடைய ஆரம்பத்துல வர தியான ஸ்லோகம் எட்டு வாக்தேவிகளால எழுதப்பட்டது. லலிதா சஹஸ்ரநாமம் முதன் முதல்ல பூமியில உபதேசிக்கப்பட்ட இடம் மாயவரம் அருகே இருக்கிற திருமீயச்சூர். கங்கை கரையில கிரகண காலத்துல ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்த புண்ணியமும் ஒரு கோடி லிங்கம் வடித்த புண்ணியமும் ஒரே ஒரு முறை லலிதா சஹஸ்ரநாமத்தை சொன்னாலே கிடைக்கும். இத இந்த ஸ்லோகத்துடைய பல ஸ்துதியில அயக்ரீவராலேயே சொல்லப்பட்டிருக்கு. சமஸ்கிருத சொற்களை மிக சிறப்பாக உச்சரிக்கக்கூடிய பாம்பே சிஸ்டர்ஸான லலிதா சரோஜா அவர்கள் பாடிய வெர்ஷன் தான் ரொம்ப பாப்புலர். நம்முடைய வாக்கிலே சரஸ்வதியையும் வீட்டிலே அம்பிகையையும் குடிகொள்ள வைக்கக்கூடியது லலிதா சஹஸ்ரநாமம்.